ஆவணி மாதத்துல வரக்கூடிய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமையோட சிறப்புகள் என்ன? அன்றைய தினத்துல நம்ம என்ன வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது?
நான் ஆவணி மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ஒரு இடத்துல வந்து வேலை வாய்ப்புல பிரச்சனை இருந்தாலோ, குழந்தைங்களுக்கு பிரச்சனை இருந்தாலோ, அல்லது ஆண்கள் வந்து தொழிலில் ஜெயிக்க முடியாத இருந்தால், இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு, அதாவது இதுக்கு எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சூரிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பூஜை பண்ணுறதுக்கு அரசு தொடர்பான விஷயங்கள்லையும் குழந்தை கிடைக்கிறதும் ஆண்கள் ஜெயிக்கிறதுக்கும் நல்ல ஒரு மாற்றம் குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கும் அற்புதமாக ரிசல்ட் கிடைக்கும்.
டெய்லி பூஜை அறையில தண்ணீர் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தண்ணீரை வந்து தினம் தினம் மாற்றணுமா இல்ல?
நிச்சயமாக பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். பாருங்க, காடு என்ன வந்திருக்கு, பெரிய போராட்டத்தை உருவாக்குவார்.
பிள்ளைங்க நல்லா படிக்கிறதுக்கு ஏதாவது மந்திரம் இருந்தா சொல்லுங்க. நான் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி தாலி பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். தாலி பாக்கியம் கிடைச்சிருச்சு எனக்கு. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருந்ததால இப்ப மறு தாலி அப்படின்றது போடுவது சரியா? அந்த தாலியை வந்து தானமா உண்டியல்ல போடலாமா? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், ஆவணி மாதம் துவங்கி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு மேம். ஆவணி மாதத்துல வரக்கூடிய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமையோட சிறப்புகள் என்ன? அன்றைய தினத்துல நம்ம என்ன வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது?
நான் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ஒரு இடத்துல வந்து வேலை வாய்ப்புல பிரச்சனை இருந்தாலோ, குழந்தைங்களுக்கு பிரச்சனை இருந்தாலோ, அல்லது ஆண்கள் வந்து தொழிலில் ஜெயிக்க முடியாத இருந்தால், இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு, அரசு தொடர்பான வேலைகளில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இது எல்லாருக்குமே இந்த ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை சிறந்த தீர்வு தரும். இதில் குறிப்பாக நமக்கு வந்து சூரிய நமஸ்காரம் தெரிகிறவங்க சூரிய நமஸ்காரம்னு போட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு பண்ணுங்க. தெரியாதவங்க விட்டுருங்க. அதாவது இதுக்கு எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சூரிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பூஜை பண்ணுறதுக்கு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் நீங்கள் போட்டுக்கிறது சிறப்பு. அது போலவே ஆண்களாக இருந்தால் ஆர ஆரஞ்சு கலர் வேஷ்டி, ஆல ஆரஞ்சு கலர் துண்டு கையில் வச்சுருக்கணும். பெண்கள் வந்து ஆரஞ்சு கலரில் எல்லா ட்ரெஸ்ஸு, ப்ளவுஸு, சாரீலாம், இன்ஸ்கர்ட்டு எல்லாம் வேர் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. சூரியனோட முழுமையான ஆற்றலை நமக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு பிள்ளையார் சுழி மாதிரி இது. பிறகு நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு சிகப்பு நிற திரி ரெண்டு மண்ணகல் எடுத்துக்கலாம். இந்த புதுசாக தான் வாங்கணும். இந்த மண்ணகல் கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும். ஏன்னா அடுத்தடுத்து வர ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைகள்லேயும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த மண்ணகல்ல சிகப்பு திரி ஒவ்வொரு விளக்குலையும் ரெண்டு திரி போட்டு நெய் போட்டு தீபம் ஏற்றி ஒரு ஸ்வீட்டு, சக்கரை பொங்கலோ கேசரியோ அல்லது கடையில் வாங்கிட்டு வந்த ஒரு ஸ்வீட்டோ லட்டோ மில்க் ஸ்வீட் ஏதாவதோ வச்சு நீங்கள் வந்து தீப தூப ஆராதனையோட வெற்றிலை பாக்கு வச்சு வாழைப்பழம்லாம் வச்சு மஞ்சள் பிள்ளையார் பிடிக்க வச்சு, ஏன்னா எந்த வழிபாடு பண்ணாலும் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது விநாயகர் வழிபாடு. விநாயகரை வணங்கிட்டு இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு அரசு தொடர்பான விஷயங்கள்லையும் குழந்தை கிடைக்கிறதும் ஆண்கள் ஜெயிக்கிறதுக்கும் நல்ல ஒரு மாற்றம் குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கும் அற்புதமாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த தீபம் கண்டிப்பாக ஒரு மணி நேரமாவது எரியணும். இதை ஏற்ற வேண்டிய நேரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோட எல்லாரும் இந்த ஆவணி வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆரம்பிங்க. வார வாரம் பண்ணுங்க. நல்ல நல்ல நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நற்பவி.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க மேம். ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில ஏற்ற வேண்டிய தீபத்தை பத்தி மக்களுக்காக இன்னைக்கு சொன்னதற்கு நன்றி மேம்.
நன்றிம்மா.
டெய்லி பூஜை அறையில தண்ணீர் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தண்ணீரை வந்து தினம் தினம் மாற்றணுமா, இல்ல ரெண்டு நாளைக்கு ஒரு முறை அந்த மாதிரி மாற்றலாமா?
தினம் மாற்றணும். தண்ணி வந்து டெய்லி மாற்றணும், அது தவறு கிடையாது. செடிக்கு ஊற்றிடுங்க.
Okay ma'am. என்னோட கணவருடைய தம்பியே என்னோட எனக்கு வந்து எதிரியா இருக்காரு. என்னால எப்படி ஃபேஸ் பண்ணி இந்த குடும்பத்துல வாழறது அப்படின்னு தெரியல. எப்படி மேம் சமாளிக்க முடியும்?
இதுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் கன்சல்டிங் எடுத்துக்கிட்டேன். இந்த எதிரிகள் தொல்லைக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன், அதில் கிளியர் ஆயிடுவாங்க. இப்போ அந்த அவரால் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்துடலாம். அவர் விலகிடுவாரா இல்லை இரு அவர் வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாரான்னு சொல்லி டாரட்டில் பார்த்துடலாம். நிச்சயமாக பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். பாருங்க கார்டு என்ன வந்திருக்கு, பெரிய போராட்டத்தையே உருவாக்குவார். இவங்கெல்லாம் கன்சல்டிங் எடுத்து சரி பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதிரி ஒவ்வொரு கார்டும் நம்மளுக்கு பேசும். பல வருஷமாக நான் டேரட் கார்டு பார்த்துட்டு இருக்கிறதுனால உடனே உடனே ரிசல்ட் கொடுக்கும். எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் தீர்வு எடுத்துடலாம். தேவைப்படுறவங்க நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கலாம்.
மேம், இந்த ஏழு குதிரை படம் வந்து வீட்டு ஹால்ல எல்லாரும் பாக்குற மாதிரி மாற்றுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு நிறைய பதிவுகள்ல பாக்குறேன். இது உண்மைதானா மேம்? அது மா
உண்மைதான். ஏழு குதிரைகள் அப்படிங்கிறது, குதிரைனாவே ஹார்ஸ் பவர், டைனமிக் எனர்ஜி. அப்போ அந்த குதிரை உள்ளே வர்ற மாதிரி ஹாலில் ப மாட்டுறது நல்ல ஒரு வேக வேகமாக தன்னம்பிக்கையோடு நம்மளை வேலை செய்ய வைக்கும். அது ஒரு எனர்ஜி தான், நல்ல விஷயம்.
குங்குமம் வந்து தவறி கீழே கொட்டினா நல்லதா இல்ல அபசகுணமா மேம்?
குங்குமம் தவறி கீழே கொட்டினா நல்லது. ஒரு நல்ல விஷயம் நம்மளுக்கு தகவல் வரப்போகுது, நல்லது நடக்க போகுதுங்கிற அறிகிற தான் அறிகுறி தான் வந்து குங்குமம் கீழே கொட்டுறது.
பிள்ளைங்க நல்லா படிக்கிறதுக்கு ஏதாவது மந்திரம் இருந்தா சொல்லுங்க மேம்.
ஹயக்ரீவர் மந்திரம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நம்ம இந்த மந்திரத்தை ஒரு டம்ளர் தண்ணியில வச்சு மந்திரத்தை உங்க கையை வச்சு மந்திரத்தை சொல்லி தம் பிள்ளைங்களை குடிக்க வைங்க. நல்லா படிப்பாங்க, அறிவாற்றல் அதிகமாகும். சரஸ்வதியை எல்லா கோவில்களுக்கும் நம்ம போகிறோம். பணம் மகாலட்சுமி மட்டும் போய் கும்பிட்றோம். சிவ ஆலயங்களில் உள்ள சரஸ்வதிக்கு வெண்தாமரை ஒரு பூ, வெண்தாமரை பூ ஒன்று வாங்கி வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா கல்வியில் மேம்பட முடியும். நற்பவி.
எங்க வீட்டுல வடகிழக்குல துளசி மாடம் வச்சு நாங்க வணங்கிட்டு இருக்கோம். அதற்கு எப்படி தீபம் ஏற்றுவது? அந்த துளசி மாடம் இருக்கும் திசை சரிதானா?
வடகிழக்குல துளசி மாடம் இருக்கக்கூடாது. வ தென்மேற்கு சாரி தென்கிழக்கு அல்லது வடமேற்கு பகுதியில் தான் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றுவது சால சிறந்த விஷயம்.
இப்போ நான் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி தாலி பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். தாலி பாக்கியம் கிடைச்சிருச்சு எனக்கு. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருந்ததால இப்ப மறு தாலி அப்படின்றது போடுவது சரியா? அந்த தாலியை வந்து தானமா உண்டியல்ல போடலாமா?
அந்த மாதிரி தாலியை எப்போதுமே தானம் கொடுக்கக்கூடாது. இது தவறான விஷயம். நீங்கள் அந்த மாதிரிலாம் போடுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க முதல் முறை கட்டின தாலி என்னவோ அதுவே நீங்கள் போட்டுக்கலாம்.
எங்க வீட்டுக்குள்ள வவ்வால் அடிக்கடி வந்து வந்து போகுது, இது வந்து நல்ல சைனான்னு கேட்டிருக்காங்க மேம்.
நிச்சயமாக வவ்வால் வருதுன்னா கெட்ட சகுனம், அங்கே ஏதோ உயிரிழப்புகளை கொடுக்க போகுது. அதனால் கவனித்து வாஸ்து சரி பண்ணிக்கிறது நல்லது.
மேம், வாஸ்து ரீதியா இப்ப உங்களை பார்க்கணும் அப்படின்னா எப்படி கான்டாக்ட் பண்றது? அதனுடைய முழு விளக்கம் பத்தி சொல்லுங்க மேம்.
என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கலாம். அப்பாயின் நேரடியாக வந்து பார்க்குறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஒரு ஃபீஸ் இருக்கும். ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கு ஒரு ஃபீஸ் இருக்கும். உங்களுக்கு எது வந்து உங்களால் முடியுமோ அதை வாங்கிக்கலாம். நேரடியாக வந்து பார்க்கும் பொழுது நூறு சதவீத வெற்றியும், ஆன்லைனில் பார்க்கும் பொழுது நாற்பது சதவீத வெற்றியும் என்னால் கொடுக்க முடியும். வா அதுவும் பாஸ் மார்க் தான், பயம் கிடையாது. பார்க்குறதா ஆன்லைனில் பார்த்துக்கலாம்.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப அற்புதமா மக்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னதற்கு நன்றி மேம்.
மகிழ்ச்சி. நற்பவி. நன்றி.